அது இன்னொரு ஒரு விஷயம், இந்த சண்டை போடுறது மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறத மட்டும் என்னைக்குமே நம்மளும் பண்ணக்கூடாது, நம்ம குழந்தைங்களுக்கும் பண்ணக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்தாலும் சரி, அப்பா அம்மாக்குள்ள வந்தாலும் சரி, அப்பா பசங்களுக்குள்ள இருந்தாலும் இந்த சண்டையா இருந்தால் அன்னையே முடிச்சிடணும். இந்த மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேசாம இருக்கிறது பாருங்க, அந்த கோபம் இருக்கு பாருங்க, அது வந்து பசங்களுக்கும் பெரிய தலைவலி, குழந்தைங்க அவங்க லைஃப்ல அது பாதிக்கும். நம்ம இன்னைக்கு அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அப்பா வந்து அம்மாவை திட்டுறாரு, அம்மாவும் மரியாதையில அம்மா பேசுனா அதே தானே குழந்தைங்களுக்கு வரும். நம்ம வீட்டுல எப்படி இருக்கிறோமோ அதுதானே பசங்களுக்கும் வரும். அப்போ அதுங்களும் அதே மாதிரிதான் மரியாதை எல்லாமே வெளியில பேசுவாங்க, அவங்களுடைய கல்யாணம் ஆகி போற இடத்துலயும் பேசுவாங்க. அப்போ வந்து பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அதனால அதை முதல்ல அந்த மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறது இருக்கக்கூடாது. அன்னைக்கே சண்டை போட்டு அன்னோடய முடிச்சிருங்க. யார்கிட்ட சண்டை போடுறோம்? நம்ம ஓன் குழந்தைங்கிட்ட, நம்ம வயிற்றுல பிறந்ததுகிட்ட நம்ம சண்டை போட்டு என்ன பண்ண போறோம்? அடுத்த நிமிஷமே நம்ம ஏதாவது பிரச்சனை நம்ம திட்டுவோம் தான், நமக்கு எல்லா உரிமையும் இருக்கு நம்ம குழந்தைங்களை திட்டுறதுக்கு, நல்லது சொல்றதுக்கு. திட்டிட்டா அடுத்த நிமிஷம் போய் சாப்பிட வரியா நம்ம கூப்பிடணும். அடுத்த நிமிஷம் அதுங்களா வராமான்னு எழுந்து வரணும். மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறத மட்டும் என்னைக்கும் அலோவ் பண்ணாதுன்னு குழந்தையிலேருந்தே. அது உங்களுக்குலாம் கல்யாணம் ஆகி நிறைய இப்போ இன்னைக்கு வந்திருக்க பசங்கள்லாம் கல்யாணம் ஆகிட்டு நல்லபடியாக குழந்தைங்களாம் பெற்றுக்க போறீங்க. அப்போ நீங்கள் இதை இந்த ஞாபகம் வச்சுங்க. அந்த சண்டையாக இருந்தாலும் நைட்டோட முடிச்சிங்க, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி குழந்தையா இருந்தாலும் சரி முடிச்சிங்க. அடுத்த நாள் நம்ம சிரிச்சிட்டு போகணும். நான்லாம் அப்படித்தான், பசங்க திட்டினாலும் அடுத்த முறை பொண்ணு கதவு திறந்தேன்னு அம்மான்னு வருவா. அவ்வளோ பெருசாக திட்டியிருப்பேன், ஆனாலும் வருவா, நானும் அடுத்த முறை போவேன். அதாவது அப்பயே 2 hours தான், அவ்வளோதான் அதோட சண்டை. லைஃப்ல எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்மளுடைய நான் ஒரு 2-3 நிறைய பேரை பார்த்தேன். அப்போ வந்து அவங்க என்கிட்ட கேட்டது, எங்க உங்க ஜாதியில வன்னியர் குல சத்திரியர்ல மாப்பிள்ளைங்கள இருந்தா சொல்லுங்க, நல்லா வச்சுக்கிறாங்க பொண்ணுங்களான்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, உண்மையே சொல்றாங்க, நல்லா வச்சுக்கிறாங்க பொண்ணுங்களை. அங்கேயே மாப்பிள்ளை அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. எல்லாத்துலயுமே தெலுங்கா இருக்கட்டும் எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்கறாங்க. அந்த மாதிரி அவ்வளவு நல்ல பேரு நம்ம பசங்க. அப்ப நம்ம பெண்களும் நம்மளுடைய பெண்களும் வந்து அப்ப கொடுத்து வச்சவங்க தான் நல்ல மாப்பிள்ளைங்க கிடைக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளைங்களும் கொடுத்து வச்சவங்க நல்ல மணப்பெண் கிடைக்கிறாங்க. அதே போல நம்ம சமுதாயத்துலதான் பெண்களுக்கு அதிகமான முன்னுரிமை கொடுத்த சமுதாயம் நான் இன்னை வரைக்கும் பெருமையா சொல்றேன் நான். ஏன்னா மருத்துவர் ஐயா வந்து இந்த SIS சமூக முன்னேற்ற சங்கம் திருக்கரங்களால தொடங்கி வச்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடத்த வச்சு நமக்கு உறுதுணையா இருக்கிறாரு. அவரு வந்து எப்பவுமே பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பெண் தெய்வங்கள் தான் எல்லாரையும் கூப்பிடுவாரு. எங்க வீட்லயும் அப்படிதான் எல்லாருமே அப்படி பார்த்துப்பாங்க. பொம்பளை பசங்கன்னா அதை ஆம்பளை பசங்களோட அதிகமா தாட்டுல தங்க தாம்பாளத்துல வச்சு தாங்குவாங்க. இப்படி இருக்கும்பொழுது இந்த நான் வந்து நிறைய சமுதாயத்துல பார்த்துருக்கிறேன். பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, 500 1000 கோடி சொத்து இருக்கும். பட்லர் தான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸு சாப்பாடு பரிமாறுவாங்க. காரு வண்டியை திறந்து விடுறது வெள்ளை கலர் யூனிஃபார்ம் போட்டு டிரைவர் திறந்து விடுவாங்க. இப்படிதான் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாருக்குமே என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க, வெறும் கல்யாணம் பண்ணோம், படிக்க வச்சோம், சொத்துலேயே பங்கு கிடையாதுன்ட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஆனா நம்ம இதுல பாவம் விவசாயம் பண்ணிருப்பான், 1 ஏக்கர் தான் நல்லா வச்சிருப்பான். ஆனா பொண்ணுங்க கேட்டதுன்னா அந்த நிலத்தை வித்து அதுல ஒரு 2 லட்சமாவது கொடுப்பாங்க.
கண்டிப்பா கொடுப்பாங்க. அண்ணன் தம்பிங்க ஒய்ஃபுங்க எவ்வளோ திட்டினாலும் சண்டை போட்டாலும் அவனுங்களுக்கும் ரெண்டு பொண்ணுங்களை வச்சு கஷ்டப்படுவாங்க. அக்கா ரெண்டு பொண்ணுங்களை வச்சு கஷ்டப்படுதுன்னு அவங்களும் கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்கேருந்தா அந்த மனசு வருது தெரியாது. அதனால இந்த சமுதாயத்துல வந்து பிறந்ததுக்கெல்லாம் நம்ம ரொம்ப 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 கொடுத்து வச்சிருக்கணும். வன்னிய குல சத்திரியர்களா பிறந்தது கொடுத்து வச்சிருக்கணும். நல்லா நம்ம குழந்தைங்களாம் படிக்கிறாங்க, நல்ல குணத்தோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே மாப்பிள்ளை பொண்ணு கிடைக்காதுங்கிறாங்க. ஸோ இவங்க அதனால இந்த குழந்தைங்களாம், நான் இன்னைக்கு வந்திருக்க எல்லா குழந்தைங்களும் நல்லபடியா கல்யாணம் ஆகி அவங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைஞ்சு சந்தோஷமா வாழ்வாங்க வாழணுன்று நான் வாழ்த்துறேன்.